ஏய் மாப்பிள, இன்னைக்கு அவனை உதைக்கிற உதையில தொண்டை கண ஓடுண்டான்.
ஆ. ஆமா மாப்பிள.
ஹலோ.
அவன் உதைக்கணும்.
ஏய் சவுந்தர, நம்மால 50 60 பேரை லாரில ஏத்தின்னு நான் லொகேஷன் அனுப்புறேன், அங்க வாடா, அவனை உதைக்கிறோம்.
ஏய் ரமேஷா, எங்க போறீங்க? தடி கிடி தூக்கினா?
சரவணா, ஒரு விஷயம் தெரியாதே.
ஏம்பா சொன்னாதான்பா தெரியும்.
ஏம்பா, குளத்து மேடு கோகிலாக்க தெரியாது உனக்கு?
கோகிலா? ஆமா.
அந்த அக்காவை எவனா ஒருத்தன் ஏமாத்திட்டானா?
எவனே ஒருத்தன் ஏமாத்திருக்கான். டேய், நேத்தான் பார்த்தா அவன் புருஷன் கூட பிள்ளை வீட்டுல வண்டியில போச்சு ஏமாத்திட்டான்னு சொல்றான்.
அட அது இல்லப்பா, நீ வேற.
ஆ
அதுவாங்க, ஏதோ ஒரு ஃபைனான்ஸ் கம்பெனில இந்த அக்கா 1 லட்சம் ரூபாய் இருந்து போட்டாக்கா மாசா மாசம் 20,000 ரூபாய் வட்டி தரேன்னு இருக்காங்க.
ஆ
இதுவும் கொடுத்து மாசா மாசம் 20,000 ரூபாய் வட்டி வாங்கியிருக்குது.
அது மட்டுமா, அந்த அக்கா வந்து ஊர்ல இருக்கிற பாதி பேர் எடுத்து சேர்த்து விட்டுருக்காங்க.
ஆ பாதி பேரா?
அட, 3 மாசம் கொடுக்குற மாதிரி கொடுத்தான், 4ஆம் மாசம் சார்ஜிங் கிளம்பிட்டான்.
ஐயோ ஐயோ,
அவனை விட மாட்டான், உதைப்போம்.
போறோம், அவன் ஆபீஸ உடைக்கிறோம்.
ஒரு பசு கூட ஓடக்கூடாது.
ஏ கம்முனூர் பாணி. அதுக்கு மேல ரமேஷா, நாளைக்கு எனக்கு ஒரு போராட்டம் பண்ணணும், நீங்க எல்லாமும் வரணும்.
என்னப்பா என்ன போடப்பா?
அதாவது என் பையன் மரத்து மேல ஏறி அன்றாயிரம் கேஸ்னு கீழே விழுந்துட்டான்.
ஆ ஆ,
அதுக்கு ஒரு போராட்டம் பண்ண நீங்க வரணும்.
உன் பையன் கொழுத்து எடுத்து போய் மரத்து மேல ஏறி ஆண்டாரு வந்தா இதுக்கெல்லாம் நம்ம போராட்டம் கூப்பிடுவா.
அதைத்தான் நானும் கேட்கறேன். உங்க குளத்து மோடு கோகிலாக்கா கொழுத்து போய் பணத்தை கொடுத்து ஏமாந்ததுக்கு பொதுமக்கள் போற பஸ்ஸை தானே போய் மறிக்கணும். உங்களுக்கு அறிவு இல்லை உங்களுக்கு? அது என்னய்யா அது? எங்கேயாவது ஒரு இடத்துல போய் பணம் அதிகமாக கொடுக்கலான்னு சொல்லிட்டு போய் சந்திரிப்பனாத கொண்டு போய் அப்ளிகேஷன் ஃபுல்லாக பண்ணி கொடுத்துட்டு எனக்கு பணம் வேணுங்கன்னு கூப்பிட்டு வந்து போடுறீங்க. அதில் பாதிக்கப்பட்ட உடனே அப்புறம் என்ன நடு ரோட்டில் வந்து பஸ்ஸை போய் மறிக்கிறீங்க. உங்களை முதல்ல உதைக்கணும் தடியால. வந்துட்டாங்க தடியை தூக்கின்னு. கொஞ்சமா யோசிக்க மாட்டீங்களா ஐயா? ஆமா, நீ தானே வட்டிக்கு விடுறா.
ஆமா, ஏன் வட்டி ஒரு தப்பா?
வட்டி கூட தப்புன்னு சொல்லவே இல்லை.
ஆ,
அநியாய வட்டி கூடுற பாரு, அதுதான் தப்பு. உன்னால தானே ஏறிக்கிற மாடசாமி தூக்கு போட்டுன்னு செத்தான்.
அது அவன் இது முடிச்சத்தாம்பா.
ஏன்டா வாய் கூசாம போய் சொல்ற? உன்னோட அநியாய வட்டியால் தானே தூக்கு போட்டு செத்தான். நீங்க அவன் பொண்டாட்டி ரெண்டு பிள்ளைங்க அனாதையாக தெரியுமா? அது கரெக்டும். உன் பிள்ளைக்கு உடம்பு சரியில்லை, ஹாஸ்பிட்டலில் சேர்த்து வச்சு எப்படி இருக்குது?
அது ஆப்ரேஷன் செலவு வரைக்கும் 5 லட்சம் ரூபாய் போய்க்குதுப்பா.
5 லட்சம் இல்லை, 10 லட்சம் வரைக்கும் போகும். ஏன்னா நீ பண்ண பாவம் அந்த மாதிரி. எப்போ இன்னொருத்தன் மனசை கஷ்டப்படுத்தி நீ பணம் சம்பாதிக்க ஆசைப்படுறியோ இன்னைக்கு நீ நல்லா இருப்ப. ஆனா உன் சந்ததி பூரா பின்னாடி ரொம்ப கஷ்டப்படும். முதல்ல பணம் சம்பாதிக்கிறது பெருசு இல்லை, இன்னொருத்தனை கஷ்டப்படுத்தி சம்பாதிக்க பார்க்காத, அதுதான் தப்பு. போராட்டம் ஒண்ணு பண்ண வந்துட்டீங்க. ஏய் கிளம்பியா, போங்க போங்க.
இதுதான் எங்களுக்கு வந்து நாங்க இந்தியா இது ஒரு கதை எங்களுக்கு வந்துடா. வாங்க போ.
ஒண்ணுனா வந்து பையா.
என்ன நம்பி வந்த மாதிரி.
டீ கூட வழியில நீ எல்லாம் ஒரு ஆளு போயா.
ஏய் ஏய், உனக்கு தனியாக சொல்லுவாங்களா? போட.